அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கோவில்களில் பரிகாரத்திற்காக விளக்கு ஏற்றுபவர்கள் மண் விளக்கு, எலுமிச்சை, தேங்காய், மாவிளக்கு போன்ற பலவிதமான பொருட்களால் விளக்கு ஏற்றுவதை பார்த்திருப்போம். இவற்றில் அகல் விளக்கு பரிகாரத்திற்கு பிறகு அதிகமானவங்க பார்த்தீங்கன்னா எலுமிச்சையில்தான் விளக்கு ஏற்றுவாங்க. இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் உள்ளன. வாங்க, அது என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். எலுமிச்சம் பழத்திற்கு உரிய தனிச்சிறப்பே அது காயாக இருக்கும் போதும் சரி, பழமாக இருக்கும் போதும் சரி, அழுகினாலும் சரி, அதன் புளிப்பு சுவை மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கும். எலுமிச்சைக்கு தெய்வீக சக்திகளையும் நேர்மறை ஆற்றல்களையும் ஈர்க்கும் தன்மை உண்டு. கோவில்களில் கொடுக்கப்படும் எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வைத்தால் அது காய்ந்து விடாமல் அழுகினால் அந்த வீட்டில் தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் இருப்பதாக அர்த்தம் என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்வதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. எலுமிச்சை விளக்கு ஏற்றுபவங்க எப்படி ஏற்றுவாங்க? பொதுவாக எலுமிச்சை விளக்கு ஏற்றுபவங்க பழத்தை சரிபாதியாக நறுக்கி அதிலுள்ள சாறை பிழிந்துவிட்டு உட்புற தோலை வெளிப்புறமாக திருப்பி கிண்ணம் போன்று ஆக்கி அதில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. மாயை, கோபம், பேராசை, காமம் போன்ற தீய எண்ணங்களை கடவுளுக்கு முன்பாக வெளியே எறிந்துவிட்டு மனதில் பக்தியை நிரப்பு இறைவனை சிந்திப்பது என்பதே இதனுடைய உள்ளர்த்தம். எந்த நாளில் எலுமிச்சை விளக்கு ஏற்றினால் என்ன பலன்? ஞாயிற்றுக்கிழமை மாலை வரும் ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றினீங்கன்னா நோய்கள் விரைவில் குணமடையும். செவ்வாய்க்கிழமை மாலை வரும் ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தனிப்பட்ட வேண்டுதல்களை உடையவங்க வெள்ளிக்கிழமை காலை வேளையில வரும் ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு இரண்டு எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்க விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் போது நீங்க நினைத்த காரியம் கைகூடும். எந்த திரி கொண்டு விளக்கு ஏற்றினால் என்ன பலன்? மஞ்சள் நிற பருத்தி துணியால் செய்யப்பட்ட திரியை கொண்டு விளக்கு ஏற்றினால் வாழ்வில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் விலகும்.
வெள்ளைப்பூண்டு வகை செடியில் செய்யப்படும் திரி கொண்டு விளக்கு ஏற்றினால் அதிர்ஷ்டம் பெருகும். தாமரை தண்டால் செய்யப்பட்ட திரி கொண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும். எலுமிச்சை விளக்கு ஏற்றும் போது என்ன செய்ய வேண்டும்? எலுமிச்சம்பழத்தை நறுக்கும் போது ஐம் என்ற மந்திரத்தை உச்சரிங்க. பழத்தின் மூடியை திருப்பும் போது கிரீம் என்ற மந்திரத்தை சொல்லி பஞ்சு திரியை இட வேண்டும். எண்ணெய் ஊற்றும் போது க்ளீம் என்ற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த விளக்க துர்க்கையின் முன் வைத்து ஏற்றும் போது சாமுண்டாய விச்சே என்று சொல்லி தீபம் ஏற்றுங்க. விளக்கேற்றிய பிறகு கோவிலை ஒன்பது முறை சுற்றி வாங்க. இப்படி நீங்க எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதால் என்ன பலன்? ஐம் என்ற சொல் சரஸ்வதியையும், கிரீம் என்ற சொல் லட்சுமியையும், க்ளீம் என்ற சொல் காளியையும் குறிக்கும். சாமுண்டாய விச்சே என்ற சொல்லுக்கு சரஸ்வதி கடாட்சம், லட்சுமி கடாட்சம், காளி கடாட்சம் ஆகியவற்றை வழங்கும் தெய்வமே என்று பொருள். இதை தெரிந்து கொண்டு இப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது நீங்க நினைத்தது நடக்கும். எலுமிச்சை தீபம் ஏற்றி ராகு காலத்துல வழிபாடு செய்து வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். இரண்டு விளக்குகளை ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு உள்ள அனைத்து பிரச்சனைக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் நம் மனதிலும் இல்லத்திலும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் பெருகும். துர்க்கை அம்மனிடம் எலுமிச்சை விளக்கு ஏற்றி பூஜை செய்யுங்க. வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் துர்க்கை அம்மன் தீர்த்து வைப்பாள். துன்பம் போக்கும் துர்க்கை அம்மன் என்று சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ நீங்க பிரச்சனையில சிக்கி தவிக்கும் போது, அதிகமாக கவலைகளும் துன்பங்களும் உங்களை அழுத்தும் போது நீங்க துர்க்கை அம்மனுக்கு இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த துர்க்கை அம்மன் உங்க துன்பங்களை போக்கி உங்களை மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பாள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா எலுமிச்சை விளக்கு ஏற்றுவதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு? இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நீங்க முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்வீங்க. எந்த ஒரு வழிபாடும் முழு நம்பிக்கையுடன் செய்யும்போது நிச்சயமாக நீங்க கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும். நீங்க நினைத்தது கிடைக்கும். உங்க வாழ்வுல சந்தோஷம் பெருகும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.